தற்போது நம்முடன் கப்பாரோ இந்தியா தொழிலாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் ராஜீவ்காந்தி அவர்கள் சிஐடி பதிமூணாவது மாவட்ட மாநாடு குறித்து கலந்துரையாடுவதற்கு நேர்காணலில் இணைந்துள்ளார். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தோழர், கப்பாரோ தொழிலாளர்களான நீங்கள் சிஐடி சங்கத்தில் இணைந்தது குறித்து கூறுங்கள் தோழர்.
கப்பாரோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு தொழிலாளர்கள் இருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த நான்கு வந்து நான்கு பிரிவுகளாக நிறுவனங்கள் செயல்பட்டு வருது. தொடர்ந்து அங்கே தொழிலாளர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் ட்ரெயினியாகவே அவங்க நாலு வருஷம் ஐந்து வருஷம்ட்டு பழக்கப்பட்டு வச்சுருந்தாங்க. இந்த அடக்குமுறைகள்லாம் எதிர்க்கணுன்ட்டு தான் தொழிலாளர்களாக ஒன்று சேர்ந்து ஒரு யூனியனை நாடி வந்தபோது எங்களுக்கு வந்து சிஐடி யூனியன் சிஐடியோட யூனியனை போனோமா நல்ல தொழிலாளர்களுக்கு நல்ல வரவேற்பு கொடுப்பாங்கன்ட்டு நாங்கள் சிஐடி யூனியன் நாடி போனோம். இப்போ அந்த வகையில் சிஐடி யூனியன் நாடி போய் பணி நிரந்தரமே இல்லைன்னு சொன்ன கப்பாராவில் பணி நிரந்தரமும் செய்யப்பட்டுள்ளது.
ஓகே தோழர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சிஐடி சங்கத்தின் பதிமூணாவது மாவட்ட மாநாடு தற்போது வருகின்ற இருபது இருபத்தி ஒன்று நடக்கவிருக்கிறது தோழர். இதில் தொழிலாளர்கள் கலந்து கொள்ளும் செம்படை பேரணியும் நடக்கவிருக்கிறது தோழர். இதனை உங்கள் கப்பாரோ சங்கத்தின் சார்பாக எப்படி பார்க்கிறீர்கள்?
இந்த மாவ மாவட்ட மாநாட்டுக்கு செம்படை பேரணிக்கு வந்து பெரும்பாலான தோழர்கள் நாங்கள் பங்கு பெறுறோம். அது மட்டும் இல்லாமல் மாவட்ட மாநாட்டிலையும் எங்கள் தோழர்கள் நிறைய பேர் நாங்கள் இதில் ஈடுபடுத்துகிறோம்.
ஓகே தோழர். கடந்த மாவட்ட மாநாட்டிலிருந்து இந்த மாவட்ட மாநாடு வரை கப்பாலோ கப்பாரோ தொழிலாளர்களுக்கு சிஐடி சங்கத்தின் சார்பாக பெற்றுத்தரப்பட்ட நலத்திட்டங்கள், நலப்பயன்கள் என்னென்ன தோழர்? அது குறித்து கூறுங்கள்.
சிஐடி தொழிற்சங்கம் பார்த்தீங்கன்னா பொதுவாக தொழிலாளர்களுக்கு நிறைய நலத்திட்டங்களை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கப்பாறையில் வந்து ஊதிய உயர்வு, போனஸு, சுற்றுலா, வெல்ஃபேர் ஐட்டம், இதர ப பணங்கள், லீவ் பேங்க்கு, ஆக்சிடென்ட் லீவு, இந்த மாதிரி நிறைய ஒப்பந்த ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு.
ஓகே தோழர். ஊதிய உயர்வு மற்றும் போனஸ் அப்படின்னா அதுல தொகை எவ்வளவு அப்படின்ட்டு ஒரு ஒரு வெளிப்படையா சொல்லுங்க தோழர்.
வெளிப்படையாக சொல்லணும்னா லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி அறநூறு வந்து மூன்று ஆண்டுக்கான ஊதிய உயர்வாக சிஐடி தொழிற்சங்கம் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. போனஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு வந்து நாங்கள் சிஐடி தொழிற்சங்கத்தின் மூலமாக பெற்றோம்.
ஓகே, சிறப்பு தோழர்.
ஆலை தொழிலாளர்களுக்கு மத்திய மாநில அரசுகளிடமிருந்து தேவைப்படும் திட்டங்கள் மற்றும் கோரிக்கைகள் என்னென்ன தோழர்? இதில் கோரிக்கைகளாக மற்றும் தீர்மானங்களாக இந்த மாவட்ட மாநாட்டில் ஏற்றப்பட இருக்கும் தீர்மானங்கள் குறித்து கூறுங்கள் தோழர்.
மத்திய மாநில அரசுகள் வந்து சமீபத்தில் கொண்டு வந்த தொழிலாளர் விரோத சட்டங்களை வந்து சிஐடி வந்து வன்மையாக கண்டிக்கிறது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நான்கு சட்டங்களை வந்து நான்கு தொகுப்பாக மாற்றி அமைப்பது வந்து ஏற்க முடியாது. இது வந்து மத்திய அரசு எதிர்த்தும் மாநில அரசு வந்து சிஐடி தொழிற்சங்கம் வன்மையாக கண்டிருக்கிறது. அது இல்லாமல் பன்னிரெண்டு மணி வேலை என்பது தொழிலாளர் வர்க்கமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. நமது பக்கத்து மாநிலங்கள்லாம் இது அமல்படுத்துகிறாங்க. தமிழகத்திலும் நிலுவையில் உள்ளது. இது தொழிலாளரின் எதிர்ப்பால தான் வந்து இன்றைய வரையிலுமே நிறுத்தி வைக்கப்பட்டது. சமீபத்தில் நடந்த அனைத்து இந்திய தொழிலாளர் வேலைநிறுத்தத்தில் கூட இது ஒரு முக்கிய கருத்தாக வைத்து தான் அந்த வேலைநிறுத்தம் கூட நடைபெற்றது. இந்த மாதிரியான சட்டங்களை வந்து தொழிலாளர்களுக்கு வந்து மத்திய அரசு கொண்டு வர்றது வந்து நாங்கள் வன்மையாக கண்டிருக்கிறோம்.
உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறதற்கு வாழ்த்துக்கள் தோழர். நன்றி தோழர்.
நன்றி.